விஜயகாந்த் நடிச்ச ரமணா படத்துல டாக்டர்கள் பிணத்துக்கு வைத்தியம் பார்த்து பணம் பறிப்பாங்க. அது மாதிரியான சம்பவம் பெங்களூர் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நடந்திருக்கு. பெங்களூரை சேர்ந்தவர் இமானுவேல். இவர் மூளையில கட்டி இருந்ததால பிப்ரவரி பதிமூணாம் தேதி பெங்களூர் தனியார் ஆஸ்பத்திரியில சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டாரு. தீவிர சிகிச்சை அளிச்சும் உடல்நிலையில எந்தவித முன்னேற்றமும் ஏற்படல. இதனால இமானுவேலை டிஸ்சார்ஜ் செய்யணும்ட்டு உறவினர்கள்லாம் மருத்துவமனை நிர்வாகத்துக்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. ஆனா மருத்துவமனை நிர்வாகம் அதை மறுத்து விட்டதா சொல்றாங்க. இந்த நிலையில சமீபத்துல இமானுவேல் உயிரிழந்துட்டாரு. பில் அமௌண்ட்டை கூட கட்டிட்டுதான் சொல்றாங்க. ஆனா இறந்தவரோட உடலை கேட்கும் போது மருத்துவமனை நிர்வாகம் பத்து லட்சத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உடலை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்களாம். பணம் கொடுக்காததால சடலமும் ஒப்படைக்கப்படல. இது தொடர்பா மருத்துவமனை நிர்வாகத்துக்கும் இறந்த இமானுவேலோட உறவினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டிச்சு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. போலீசாரும் விசாரணை நடத்திட்டு வராங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.